प्रकृतिं विकृतिं विद्यां सर्वभूतहितप्रदां श्रद्धां विभूतिं सुरभिं नमामि परमात्मिकाम्।
சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்த சத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு வணக்கம். ஸ்ரீ லக்ஷ்மி அஷ்டோத்தரத்தின் மூன்றாவது திருநாமம் வித்யா என்பது. பிரம்மதேவரை தன் உந்தி தாமரையிலே ஸ்ரீமன் நாராயணன் படைத்தான். அந்த பிரம்மாவுக்கு வேதங்களையெல்லாம் அளித்தான். இந்த வேதங்களில் சொன்னபடி நீங்கள் உலகத்தை படைக்க வேண்டும்னு நாராயணனே சொன்னான். ஆனா பிரம்மா என்ன பண்ணிட்டாராம், வேதங்கள்லாம் கையில வந்து அதை கொண்டு படைப்பு தொழிலெல்லாம் செய்யும் போது, ஆஹா நான் எவ்வளவு பெரியவன், எனக்கு வேதமெல்லாம் தெரியும், நான் தானே உலகை படைக்கிறேன் என்று கொஞ்சம் கர்வம் கொண்டு விட்டாராம் பிரம்மா. இத நாராயணன் கவனித்தான். அடடா, கர்வம் வரப்படாதே, அதுவும் பிரம்மா போன்ற உயர்ந்த பதவியில் இருப்பவருக்கு கர்வம் வந்து விட்டால் அது அவருக்கே ஆபத்து. பதவி வரும்போது பணிவு வர வேண்டும். அதனால பெருமாள் என்ன பண்ணாராம், எப்படியாவது பிரம்மாவுக்கு ஒரு பாடம் புகட்ட வேண்டும் என்று நினைத்தாராம். நினைத்ததுமே பெருமாளுடைய காது குறும்பில் இருந்து ரெண்டு அசுரர்கள் உருவானார்களாம். அவளை பெருமாளே தான் உருவாக்கி இருக்கார். ஏன்னா பகவான் பலவிதமான லீலைகள் செய்வான், ஒவ்வொன்றுக்கும் ஒரு காரணம் உண்டு, இதுக்கே பல வருஷன் உண்டு. இப்போ இந்த விளக்கத்துக்கான கோணத்தில் மட்டும் இதை அணுகுவோம், அவுட் ஆஃப் கான்டெக்ட் போயிட வேண்டாம். தன்னுடைய காது குறும்பு, இயர் வேக்ஸ்ன்னு ஆங்கிலத்தில் சொல்றோம் இல்லையா, காது குறும்பில் இருந்து ரெண்டு அசுரர்களை உருவாக்கினாராம். அதுல ஒரு அசுரனை பெருமாள் தடவி பார்த்தாராம். அவன் ரொம்ப மிருதுவா இருந்தான், அவனுக்கு மதுன்னு பேர் வைத்தாராம். இன்னொரு அசுரனை கையால தடவி பார்த்தா கடினமா இருந்தானாம், அவனுக்கு கைட்டபன்னு பேர் வச்சுட்டாராம். அப்போ பெருமாள் காதிலிருந்தே வந்தார்கள். மிருதுவா இருந்தவனுக்கு மதுன்னு பேர் வச்சார், கடினமா இருந்தவனுக்கு கைட்டபன்னு பேர் வச்சார். ரெண்டு பேரையும் பிரம்மாட்ட அனுப்பி வச்சாராம். அவன் ரெண்டு பேரும் என்ன பண்ணா, பிரம்மாவிடம் போனார்கள். சிறுவர்களாக வந்ததும் பிரம்மாவும் அப்பதான் பிறந்திருக்கார், அவரும் சிறுவன் தான். ஆகா, எனக்கு விளையாட ரெண்டு நண்பர்கள் கிடைத்து விட்டார்களேன்னு சொல்லி கொஞ்சம் கர்வத்தோடு இருக்கும் சிறுவனாகிய பிரம்மா இந்த மதுவோடும் கைட்டபனோடும் விளையாடினாராம். அந்த ரெண்டு பேரும் பார்த்தான், இதான் சாக்குன்னு பிரம்மாவிடம் இருக்கும் வேதங்களை அவர்கள் அபகரித்து சென்றார்கள். இதுவும் பகவான் செய்த லீலை தான். ஏன்னா வேதம் இருப்பதால் தானே, ஆஹா எங்கிட்ட வேதம் இருக்கு, நான் தான் படைக்கிறேன் கர்வத்தோடு இருந்தார். இப்போ வேதம் போனதும் ஒரு பெரிய சக்தியையே இழந்தது போல் உணர்ந்தாராம் பிரம்மா. அடடா, நாம தான் ஏதோ நம்ம பத்தி பெருசா நினைச்சிட்டோமோ, கையில வேதம் இல்லைன்னா நம்ம ஒண்ணுமே இல்லையே, பெரிய தப்பு பண்ணிட்டோமே. அப்பதான் யோசிச்சாராம் பிரம்மா, நம்மையும் படைத்தவன் ஒருத்தன் இருக்கான். இது பிரம்மா மட்டும் இல்லை, நாம எல்லோருமே சிந்திக்க வேண்டும். நாம இன்னைக்கு இந்த நிலையில இருக்கோம்னு சொல்லி கர்வத்தோடு வாழ்ந்துட முடியுமா? நம்ம படைச்சவன் ஒருத்தன் இருக்கான், இந்த நிலையில் நம்மை வைத்தவன் ஒருத்தன் இருக்கிறான், அவங்கிட்ட நாம நன்றியோடு இருக்கணுமே. ஐயோ மறந்துட்டேனே. இப்ப பிரம்மா நாராயணன்ட்ட சரணாகதி பண்ணாராம். பகவானே, உன்னை விட்டால் எனக்கு வேறு கதி இல்லை, தப்பு பண்ணிட்டேன், அபச்சாரப்பட்டுட்டேன். இப்ப ரெண்டு அசுரர்கள் வேதங்களை அபகரித்து சென்றார்கள். அந்த வேதத்தில் உள்ள மந்திர சக்தியை பயன்படுத்தி அந்த அசுரர்கள் என்ன வேணாலும் தப்பு பண்ணலாம், நீ தான் காப்பாற்றணும் என்று பிரார்த்தித்தார். அப்போ பகவான் என்ன பண்ணாராம், குதிரை முகத்தோடு ஹயக்ரீவராக, ஹயக்ரீவ அவதாரம்னு சொல்லுவோம், குதிரை முகத்தோடு பெருமாள் எடுத்த அவதாரம், ஹயக்ரீவராக அவதாரம் பண்ணார். அஞ்சேல்னு பிரம்மாவுக்கு அபயம் அளித்தார். அபயம் அளித்து விட்டு அந்த மதுவும் கைட்டபனும் பாதாளத்துக்கு ஓடிட்டான். பாதாளத்துக்கு அவர்களை துரத்தி சென்றார் ஹயக்ரீவர். அவர்களோடு போரிட்டார். இதற்கு இடையிலேயே அந்த மது கைட்டபன் இன்னொரு வேலை பண்ணியிருக்கான். இந்த வேதங்களை கொண்டு போனான் இல்லையா, அப்ப என்ன பண்ணார்களாம், வானத்திலே மின்னலை பார்த்தார்களாம் மதுவும் கைட்டபனும். மின்னலை பார்த்ததும் ஐ மின்னல் அப்படின்னார்களாம். ஒண்ணுமே இப்ப நாம ஐன்னு சொல்ல மாட்டோமா, ஐ, அந்த மாதிரி ஐ மின்னல் அப்படின்னார்களாம். ஆனா என்ன பிரச்சனைன்னா, ஐ என்ற அந்த எழுத்து துர்காதேவியின் மந்திரத்திலே ஒரு எழுத்தாக அமைஞ்சிருக்கு. இவன் ரெண்டு பேரும் ஐன்னு சொன்னவும் துர்காதேவி அவர்களுக்கு காட்சி அளித்தாளாம். காட்சி அளித்து என்ன வரம் வேணும்னு கேட்டாளாம். இந்த மதுவும் கைட்டபனும் வரம் வாங்கினார்களாம். நாங்களா எங்களுக்கு மரணம் வர வேண்டும் என்று முடிவெடுத்தாலே ஒழிய எங்களுக்கு மரணமே வரக்கூடாதுன்ட்டார்கள். எப்படி இருக்கு வரம்? நாங்களா எங்களுக்கு மரணம் வரணும்னு என்னைக்கு சங்கல்பம் பண்ணுகிறோமோ அன்னைக்கு தான் எங்களுக்கு மரணம் வரணும்னு ரெண்டு பேரும் வரம் கேட்டார்கள். அந்த தேவியும் கொடுத்து விட்டாள். இப்போ ஹயக்ரீவ பெருமாள் இருவரையும் துரத்தி கொண்டு போகிறார். பாதாளத்துல போய் பிடிச்சார், அவர்களோடு போரிடுகிறார். நாராயணன் நினைத்தால் இந்த வரங்களை மீறலாம், அதெல்லாம் தனி ஒரு டிஸ்கஷன். ஆனா இப்போ அந்த வரத்துக்கு ஹயக்ரீவர் மதிப்பளிக்கிறார். அதனால ரொம்ப காலம் சண்டை போட்டார். ரெண்டு பேரும் சாகலை. உடனே பெருமாள் பார்த்தார், இவனை ட்ரிக் பண்ணி அழிக்க வேண்டியதான்னு மது கைட்டபர்கள்ட்ட பெருமாள் கேட்டாராம், அப்பா ரெண்டு அசுரர்களும் ரொம்ப நல்லா சண்டை போடுறேள், உங்களுக்கு ஏதாவது நான் வரம் தரட்டுமான்னு கேட்டார். அவன் ரெண்டு பேரும் சொன்னான், நீ புதுசா வரம் தர வேண்டாம், ஏற்கனவே சூப்பர் வரம், நாங்களா மனசு வச்சாதான் மரணம் வரணும்னு நாங்க வரம் வாங்கிட்டோம், அதனால நீ எங்களுக்கு வரம் தர வேண்டாம். ஆனா பாருங்கள் அகங்காரம் எப்படி ஒருத்தனை அழிக்கும்னு. ரெண்டு பேரும் கர்வத்துல சொன்னான் நான் பெருமாள்கிட்ட, நீ எதுக்கு எங்களுக்கு வரம் தரணும், உனக்கு வரம் வேணும்னா கேளு, நாங்க தரோம். நானும். உடனே பெருமாள் பார்த்தார் ஹயக்ரீவர், இதான் சாக்குன்னு. அப்படியா, நீங்க ரெண்டு பேரும் சாகிறேன் என்று சங்கல்பம் பண்ணிக்கோங்க, நான் வரமா கேட்கிறேன்ட்டார். இருவரும் மரணம் அடைகிறோம் என்று முடிவெடுங்கள், இதுதான் நான் கேட்கும் வரம்னார். உடனே ரெண்டு பேரும் பார்த்தான், அவசரப்பட்டு வாயை கொடுத்துட்டோமே. பெருமாள்கிட்ட சொன்னார்களாம், இல்ல பகவானே, கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றம், நீ எங்களுக்கு ஒரு வரம் தரதா சொன்னியா இல்லையா, அது ஆபரேஷன்ல இருக்கா இல்லையான்னு கேட்டார்கள். நான் சொன்னது சொன்னதுதான், என்ன வரம் வேணும் கேளுங்கள்னு ஹயக்ரீவ பெருமாள் சொன்னார். இந்த ரெண்டு பேரும் சொன்னார்களாம், அப்போ அப்போதான் உலகத்தை படைக்க தொடங்கி இருக்கிறார் பிரம்மா. அதனால பெரும்பாலான இடங்கள் ஊழிக்கடல் பிரளய கடல் சூழ்ந்திருக்கு, தண்ணீர் இல்லாத இடம்னே சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. அதனால அவர்கள் சொன்னார்களாம், தண்ணீரே இல்லாத இடத்துல எங்க ரெண்டு பேரையும் கொண்டு போய் விடு, நாங்க சாகரோன்னார்கள். பெருமாள் பார்த்தார் ஹயக்ரீவர், ரெண்டு பேரையும் அப்படியே பிடிச்சு தன் தொடையில வச்சாராம். அங்க தண்ணீரே இல்லையே, தன்னுடைய தொடையில் வைத்தார். மூட்டைப்பூச்சியை நசுக்குவது போல இருவரையும் நசுக்கினார். அவன் தான் சொல்லியிருக்கான் இல்லையா, தண்ணீர் இல்லாத இடத்துல விட்டா சாகரேன்னு சங்கல்பம்னு எப்ப சொல்லிட்டானோ அப்பவே அது ஒர்க் அவுட் ஆகும்னு அர்த்தம். தொடையில வச்சார், நசுக்கினார், இருவரும் மாண்டு போனார்கள். அவர்கள் திருடி சென்ற வேதத்தை மீட்டு கொண்டு பிரம்மாவிடம் வந்தார். ஆனா வரும்போது ஹயக்ரீவர் தனியாக வரவில்லை. பிரம்மா முன்னாடி ஹயக்ரீவர் வரார். பார்த்தால் அவருடைய இடது மடியிலே ஒரு பெண் அமர்ந்திருந்தாள். அவளுக்குத்தான் வித்யாலக்ஷ்மின்னு திருநாமம். ஹயக்ரீவருக்கு தேவியாக இருக்கக்கூடிய மகாலட்சுமி வித்யைகளுக்கெல்லாம் கல்விக்கெல்லாம் அதிபத்னியாக விளங்குபவள். அப்படி ஹயக்ரீவருடைய தொடையிலே வித்யைகளின் தலைவியான அந்த மகாலட்சுமி வித்யாலட்சுமி அவள் அமர்ந்திருக்கிறாள். அந்த லக்ஷ்மியோடு கூடிய ஹயக்ரீவராக வந்து வேதத்தையும் கொடுத்து பிரம்மாவுக்கு ஞானத்தையும் அனுகிரகம் பண்ணார் ஹயக்ரீவர். ஏன் லக்ஷ்மியோடு வந்தார்னா, அந்த லக்ஷ்மியோடு கூடிய பகவான் கொடுக்கக்கூடிய ஞானம்தான் உயர்ந்த ஞானமா இருக்கும். ஏன்னா வித்யைக்கெல்லாம் தலைவியாக இருப்பவளே மகாலட்சுமி. அதனாலதான் அஷ்டலக்ஷ்மியில வித்யாலட்சுமின்னு சொல்றோம். ஹயக்ரீவருடைய மடியிலேயே அமர்ந்திருக்கிறாள். இவர் ஞானத்தை கொடுக்கிறார்னா அந்த ஞானம் இன்னும் மேன்மேலும் வளரும்படியாக நமக்கு கருணை காட்டுபவள் அந்த வித்யாலட்சுமியான மகாலட்சுமி தாயார். ஹயக்ரீவருடைய மடியிலேயே அமர்ந்து கொண்டு பிரம்மாவுக்கும் அந்த ஞானத்தை வேதத்தை கொடுத்து அனுகிரகம் செய்தவள். அதனாலதான் மகாலட்சுமி வித்யா என்று அழைக்கப்படுகிறாள். உங்களுக்கே தெரியும், வித்யைனா கல்வி. அப்போ கல்வி ஞானத்துக்கெல்லாம் தலைவியாக இருப்பவள் வித்யா. இதற்கு டாக்டர் ஸ்ரீ உவே கருணாகராச்சாரியார் சுவாமி அருளிய நிருக்தி: வித்யா லக்ஷ்மிஹி கஸ்மாத் ஹயவதனாங்கே ஸ்திதா சதி நித்யம் பிரியதே வித்யா பர்த்ரா யா வித்யா சகி கோத்திர சந்தேகா. அதாவது ஹயக்ரீவருடைய மடியிலே அமர்ந்து கொண்டு எந்த ஒரு தாயார் எல்லா வித்யைகளையும் கல்வி ஞானத்தையும் தருகிறாளோ அந்த லக்ஷ்மிக்குத்தான் வித்யா என்று திருநாமம். கல்வி கலைகளுக்கெல்லாம் தலைவி வித்யா. நாமும் இந்த திருநாம விளக்கத்தை எல்லோருக்கும் பகிர்ந்து எல்லோரோடும் இணைந்து திருவகீந்திரபுரம், கடலூருக்கு அருகில் உள்ள திருவகீந்திரபுரம் என்னும் க்ஷேத்திரத்தில் ஹயக்ரீவர் மடியிலேயே அமர்ந்திருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை தியானித்துக் கொண்டு வித்யாயை நமஹா வித்யாயை நமஹா என்று தினமும் சொல்லி வந்தால் நம் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல கல்வி ஞானம் ஏற்பட்டு எப்பேற்பட்ட காம்படிட்டிவ் எக்ஸாமா இருந்தாலும் அதிலெல்லாம் சிறந்த தேர்ச்சி அவர்கள் பெறும்படியாக, நல்ல நினைவாற்றலோடு அவர்கள் விளங்கும்படியாக வித்யாலட்சுமி அருள் புரிவாள். நன்றி, வணக்கம்.